கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். இந்த இன்றைய நாளிலும் கூட ஒரு வாக்குத்தத்தத்தை, கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தெட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தின் பின்பகுதியை நாம் பார்க்கும் பொழுது, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்று சொல்லி கர்த்தர் அந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இந்த புதிய ஆண்டிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், உன்னை நான் நித்தமும் நடத்துவேன், உன் கையை பிடித்து நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் நம்மளை மாற்றுவார், வற்றாத நீரூற்றை போலவும் மாற்றுவார். பிரியமானவர்களே, உங்கள் ப கையை பிடித்து கொண்டு அனுதினமும் நடத்துவார். பிரியமானவர்களே, கடந்த ஆண்டெல்லாம் உங்களை கண்மணியை போல நடத்தி வந்தாரே, அதே போலதான் இந்த புதிய ஆண்டிலும் கூட கர்த்தர் உங்களை அருமையாக நடத்துவார். பிரியமானவர்களே, எந்த ஒரு குறைவுகளும் வராதபடிக்கு உங்களுடைய கையிட்டு செய்கின்ற வேலைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கரம், உங்களுடைய போக்கு வரத்து எல்லாவற்றிலும் உங்களுடைய கரம், கர்த்தருடைய கரம் இருந்து உங்களை அருமையாக நடத்தும். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நபரையும் கூட நடத்துவார். பிரியமானவர்களே, உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறாரே. ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு ரெண்டு மாதமா இல்லை, கர்த்தரை அண்டிக் கொள்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கூட ஒவ்வொரு நொடி பொழுதிலும் நம் தேவனாகிய கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களையும் கரம் பிடித்து கொண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலும் கூட ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். அவருடைய பிரசன்னத்தை, கர்த்தருடைய பிரசன்னத்தை நீங்க உணர முடியும் பிரியமானவர்களே. அப்படியானால் நீங்கள் அவரோடு கூட நீங்க பேச வேண்டும், செபிக்க வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்தாலும் கூட நாம் செய்ய வேண்டிய காரியங்களை ஞானமாய் நாம் செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டுல கூட நாம் பார்க்கும்போது, கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் நாம் செய்ய கவனமாய் இருக்க வேண்டும். அவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கு கொடுக்கும் போதுதான் சொல்லப்படும் வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உனக்கு வந்து பலிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த உபாகமத்துல நம்ம பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அப்படியானால் நாமும் கூட ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கனம் கொடுக்க வேண்டும். க இயேசுவை க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நேசிப்பதற்கு, அவருக்கு முதலிடம் கொடுப்பதற்கு நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஈசாக்கை பாருங்கள், தன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த கட்டளையை அவர் கைப்பற்றி பின்பற்றி உத்தமத்தோடு நடந்தார் பிரியமானவர்களே. மூன்று முறை துறவுகளை வெட்டும் போதும் கூட, அந்த ஊரார் ஈசாக்கை விரட்டிய போதும் கூட மிக பொறுமையோடு அவர்களை மன்னித்து அடுத்த இடத்துக்கு கடந்து போகிறார். யாரிடமும் ஈசாக்கு சண்டை போடவே இல்லை பிரியமானவர்களே. தேவனுடைய கட்டளைகளை கை கொண்டதுனால மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, அவன் ஐஸ்வர்யவன் ஆனான், வர வர விருத்தியடைந்தான், மகா பெரியவன் ஆனான். அவனுக்கு ஆட்டு மந்தை மாட்டு மந்தை அநேக பணிவிடைக்காரர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பெலிஸ்தர் அவன் மேல் பொறாமை கொள்கின்ற அளவுக்கு கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, எப்படியானால் கர்த்தரை அவர் பின்பற்றி கொண்டு அவருக்கு முதலிடம் கொடுத்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தபடினாலே இத்தனை ஆசீர்வாதங்களும் வந்தது. பிரியமானவர்களே, துறவை வெட்டும் போதெல்லாம் சத்துரு வெள்ளம் போல எழும்பி தூர்த்து போட்டான். ஆனாலும் கூட கர்த்தரை நம்பி சார்ந்து கொண்டு அவரை பின்பற்றி நடந்து வந்தபடினால ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் கூட கர்த்தரை பின்பற்றி அவர் அண்டை நீங்க நெருங்கி வரும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்களையும் ஈசாக்கை போல நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை தந்து நடத்துவார். பிரியமானவரே, அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு தருவார். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே பதிமூன்று பதினான்கு வசனத்திலே கூட நம்ம பார்க்கும் பொழுது ஈசாக்கு நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதாக பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தார். வேத வாசிப்பு, தியானம் எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தார். பிரியமானவர்களே, அதே போலதான் கர்த்தர் அதற்காகத்தான் கர்த்தரை ஆசீர்வதித்தார். அவரை தேடுகிற ஒரு பிள்ளைகளையும் கூட கர்த்தர் கைவிடவே மாட்டார். பிரியமானவர்களே, ஒருவேளை மனிதர்கள் பார்க்காமல் இருக்கலாம், நான் ஜெபிப்பதையும் வேதம் வாசிப்பதையும் தியானிப்பதையும் ஒருவேளை இந்த உலகத்தின் மனிதர்கள் அதை பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் என் தேவனுடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்க ஒரு மனிதனிடத்துல போய் நான் இத்தனை மணி நேரம் நான் ஜெபித்தேன், இத்தனை மணி நேரம் நான் வேதம் வாசித்தேன் என்று சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பிரியமானவர்களே, உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு அது அது கர்த்தர் பார்த்தால் போதும், அதற்குரிய பலனை உங்களுக்கு நூற்றுக்கு நூறு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, ஈசாக்கை போல நீங்களும் நானும் கூட இன்றைக்கு ஜெபிக்க நாம் கடமைப்பட்டவர்களாய் இருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். வேத வாசிப்பதற்கு கொஞ்சம் நேரமாவது, எவ்வளவோ வேலைப்பளுக்கள் இந்த உலகத்திலே, வேலை வேலைக்கு செல்வதனால வீட்டு பளுக்கள், எவ்வளவோ வேலைப்பளுக்கள், குழந்தைகளை பார்ப்பது, குடும்பத்தில் உள்ள பெரியவர்களை கவனித்துக் கொள்வது, இப்படியாக அநேக வேலைப்பளுக்கள் இன்றைக்கு குடும்பத்திலே எல்லாருக்கும் இருக்கதான் செய்து. ஆண்களுக்கானாலும் பெண்களுக்கானாலும் கூட வேலைப்பளுக்கள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது பிரியமானவர்களே. ஆனால் நாம் விசுவாசிகள், கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொண்டாலும் கூட, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் கூட, வெறுமனையான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல பிரியமானவர்களே. நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு என்ன, நமக்கும் புறஜாதி மக்களுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்ன, அதை நாம் இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும்படியாக நாம் நடந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. ஈசாக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை பெலிஸ்தர் பொறாமை கொண்டார்கள் பிரியமானவர்களே. அந்த அளவுக்கு கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதிப்பாரானால் இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளாக அவரோடு கூட ஏ கர்த்தரோடு கூட ஜெபிப்பதற்கும் நேரம் செலவு பண்ணி வேதத்தை வாசிப்பதற்கும் நாம் நேரத்தை கொடுக்கும் பொழுது கர்த்தரோடு கூட உறவாட வேண்டும் என்கிற ஒரு தணியாத தாகம் நம்முடைய உள்ளத்துக்குள்ளே வருமானால், நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சிறு மணி நேரங்கள், ஒரு கால் மணி நேரம், ஒரு அரை மணி நேரம், நமக்கு எவ்வளவோ வேலைப்பளுக்கள் இருந்தாலும் கூட நமக்கு அந்த நேரங்களை நாம் ஒதுக்கி ஆண்டவருடைய பாதத்திலே நாம் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரமாவது நாம் கொஞ்சம் கொஞ்சமாய் நாம் ஒதுக்கி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிப்போமானால் யாரும் அதை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை பிரியமானவர்களே. கர்த்தர் அதை பார்த்து கொண்டே இருக்கிறார். அதற்கேற்ற ஆசீர்வாதத்தை, அதற்குரிய பலனை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் தருவார். ஒருவேளை இதுவேளை இதுவரையிலும் நீங்க அப்படி ஜெபிப்பதற்கு நேரம் செலுத்தாமல் இருந்திருக்கலாம். ஒருவேளை நீங்க வந்து வேலை பளுக்கள் இருந்தது நிமித்தம், வேலைக்கு நீங்க போய் அலைந்து வருவது நிமித்தம், அஹ் உங்களை ஒரு ஒருவேளை கஷ்டமான ஒரு பலவீனத்தின் நிமித்தம் கூட நீங்கள் அஹ் ஜெபிக்காமல் விட்டிருந்திருக்கலாம். ஒருவேளை நீங்க அதையெல்லாம் நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல இந்த வருடத்துல நீங்க அதை ஒப்பு கொடுத்து அந்த பாவத்தையெல்லாம் ஆண்டவரிடத்துல நீங்க அறிக்கை செய்து, ஏசப்பா இதுவரையிலும் கூட நான் செய்த தவறை மன்னிச்சிருங்க, நான் ஜெபிக்காத பாவத்தை மன்னிச்சிருங்க, நான் ஒரு பாரம்பரிய கிறிஸ்தவளாக, ஏதோ நான் ஒரு கிரி ஒரு பண்டிகை கிறிஸ்தவளாக நான் இருந்தது போதும், இந்த புதிய ஆண்டில நான் ஒரு தீர்மானம் எடுக்க எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. எனக்கு ஒவ்வொரு நாளும் இருபத்தி நான்கு மணி நேரம் கொடுத்திருக்கிறீங்க, அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஒரு மணி நேரமாவது நான் உமக்கென்று கொடுப்பதற்கு எனக்கு நேரத்தை நான் ஞானமாய் எடுத்துக்கொள்ள, அதை பயன்படுத்த எனக்கு நேரத்தை ஒதுக்கி தாங்க ஏசப்பா, இந்த நேரத்தை ஒதுக்கி கொள்வதற்கு எனக்கு ஞானம் தாங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி நம்ம சகோதரர்கள் ஆனாலும் கூட, சகோதரி ஆனாலும் கூட, ச பெரியோர்கள் ஆனாலும், தாய் தகப்பனானாலும், யாரா இருந்தாலும் கூட இதை பார்க்கிற பிள்ளைகள் நீங்கள் உங்கள் நேரத்தை கர்த்தருக்கென்று கொடுங்கள் பிரியமானவர்களே. கர்த்தர் மிகவும் சந்தோஷப்படுவார். அதற்காகத்தானே இந்த உலகத்திற்கு அவர் பாலகனாய் வந்தார். மணுமக்களை மீட்டெடுப்பதற்காக, பாவத்திலிருந்து தூக்கி எடுப்பதற்காக, அந்த பரலோகத்திலிருந்து அந்த ஆசீர்வாதத்தை அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த உலகத்திலே நாம் தரித்திரவான்களாக அல்ல, நாம் ஐஸ்வர்யவான்களாக, அநேகருக்கு கொடுக்கும் மக்களாக நாம் இந்த பூமியிலே வாழ வேண்டும் என்றுதான் கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டார் பிரியமானவர்களே. அதற்காகத்தான் இந்த உலகத்திற்கு வந்தார். நாம் பெயர் அளவிலே நாம் கிறிஸ்தவர்களாக வாழ்வதற்காக, பெயர் அளவிலே நாம் கிறிஸ்தவர்களாக நாம் இருக்கிறோம் என்று சொல்லி கொள்வதற்கு அதுல எதுவுமே பிரயோஜனம் இல்லை பிரியமானவர்களே. நமக்கும் நம்மை உண்டாக்கின தேவாதி தேவனுக்கும் உள்ள உறவு என்ன, அதை நாம் நிதானித்து பார்த்தவர்களாய் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலும் கூட நம்மை சற்று நிதானித்து பார்ப்போம். ஒவ்வொரு நொடி பொழுதிலும் நாம் இந்த உலகத்திலே வாழ்வது கர்த்தருடைய கிருபை மாத்திரமே பிரியமானவர்களே. அதை நாம் உணர்ந்தவர்களாக உங்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. ஒருவேளை இதுவரையிலும் நீங்க ஜெபிக்காத குறைவுகளை நீங்க ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டு இந்த புதிய ஆண்டிலே அதற்குரிய தீர்மானங்களை எடுக்க ஆண்டவரிடத்துல ஆலோசனைகளை கே கேளுங்க பிரியமானவர்களே. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு ஆலோசனைகளை கொடுப்பார். அவர் அன்புள்ள தகப்பன் பிரியமானவர்களே. நீங்க அவரோடு ஜெபிக்கும் போது அவருடைய பிரசன்னத்தை நீங்க அதிகமா உணர முடியும். உங்களுக்கு என்ன பாரமோ, என்ன சுமையோ, எந்த கண்ணீரோ உங்க இருதயத்துல அடக்கி கொள்ள முடியாதபடி வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு நீங்க திகைத்து நிற்கு நின்று கொண்டு இருக்கிறீங்களோ, யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம் பிரியமானவர்களே. உங்கள் அறை வீட்டை நீங்க மூடி பூட்டி கொண்டு உங்க முழங்கால படியிட்டு கண்ணீரோடு நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல மன்றாடி சொல்லுங்க. என்னுடைய தரித்திரம் நீங்கணும், என் பலவீனம் நீங்கணும், என் வறுமை நீங்கணும், இத்தனை ஆண்டுகளும் என்னை பின்பற்றி வந்த எல்லா சாபத்தின் கட்டுகளும் என்னை விட்டு நீங்கணும்னு கேளுங்க. உங்களை அறக்கதவை அறை கதவை பூட்டி உங்க தாளிட்டு நீங்க செபிங்க. தனித்து தனித்து நீங்க செபிங்க பிரியமானவர்களே. உங்கள் கூக்குரலை ஆண்டவருடைய கண்கள் காணும். அவர் நீங்கள் வடிக்கின்ற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் கர்த்தர் பார்ப்பார். மனிதன் பார்க்க வேண்டாம் பிரியமானவர்களே. மனிதனால் ஒரு நன்மையும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. மனிதனால் ஒரு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கொடுக்க முடியாது பிரியமானவர்களே. கர்த்தர் மாத்திரம்தான் உங்களை ஆசீர்வதிக்கிறவர். கர்த்தர் மாத்திரம்தான் இம்மைக்குரிய ஆசீர்வாதத்தையும் பரலோகத்தின் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் மட்டும்தான் கொடுக்க முடியும். உலகத்திலே எத்தனை ஆண்டுகள் நம்ம வாழ்ந்தாலும் கூட ஒரு நாள் நாம் இந்த உலகத்தை ஓடி முடிக்கும் பொழுது பரலோக ராஜ்யத்தின் புத்திரர்களாய் நாம் அவருக்கு சொந்தமானவர்களாய் ராஜாதி ராஜாவின் பிள்ளைகளாய் அவருடைய சமூகத்திற்கு போய் சேர வேண்டும் பிரியமானவர்களே. நாம் அதை உணர்ந்தவர்களாக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு மணித்துளி நேரங்களையும் நாம் ஆதாயப்படுத்தி கொண்டவர்களாக பயன்படுத்தி கொண்டவர்களாக நாம் இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும். எந்த காரியமானாலும் சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பாவிடத்துல ஒரு தீர்மானம் பண்ணுங்க. இந்த ஒன்றாம் தேதியிலும் கூட ஒரு தீர்மானம் எடுங்க. ஏசப்பா, எந்த ஒரு பாரம் ஆனாலும், எந்த ஒரு தேவையானாலும், எந்த ஒரு சூழ்நிலை என்னை நெருக்கி கொண்டிருந்தாலும், எந்த பலவீனம் என்னை டாக்டர்கள் இது என்னால டாக்டர்களால் முடியாதுன்னு சொன்னாலும் கூட தேவனால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையோட ஏசப்படத்துல கேளுங்க. ஏசப்பா, இந்த மருத்துவத்தினால என்னை கை நான் கைவிடப்பட்டு இருக்கிறேன், இந்த நோயினால நான் கைவிடப்பட்டு இருக்கிறேன், டாக்டர்கள் என்னை கைவிட்டுட்டாங்க, மருத்துவம் என்னை கைவிட்டுடுச்சு, ஆனா உதவுகின்ற தேவன் ஒருவர் இருக்கிறீர் அல்லவா? நீங்க ஜீவனுள்ள தேவனானால் எனக்கு ஒரு அற்புதத்தை நீங்க செய்தே ஆக வேண்டும். என் குடும்பத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறது, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, என்னுடைய பிள்ளைகளுடைய கெட்ட பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கிறது, எல்லாவற்றையும் நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்கள் பிரியமானவர்களே. ஒருவேளை அந்தகார வல்லமைகள், மந்திரவாதத்தின் கிரியைகள் உங்களுடைய வாழ்க்கையை முடக்கி சீரழித்து உங்களுடைய ஆசீர்வாதத்தை தடை பண்ணி அந்தகார வல்லமைகள் வைத்திருக்கலாம். மந்திரங்கள் ஏவல்கள் என்று சொல்லி வைத்திருக்கலாம். ஆசீர்வாதத்தை பெற முடியாதபடி உங்கள் ஆசீர்வாதத்தை தடுத்து வைத்திருக்கலாம்.
அப்படியாக இருக்குமானாலும் கூட உங்களுடைய கர்த்தருடைய சமூகத்தில் நீங்க அழுது செவியுங்கள், மன்றாடுங்கள். மனிதர்களை நோக்கி ஓடாதீர்கள் பிரியமானவர்களே. உங்களுடைய பாதம் கர்த்தருடைய பாதமாக இருக்கட்டும். அவங்களை விசாரிக்கிற தேவன் அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவைகளை கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, உங்களுக்கு என்ன கவலையோ, என்ன தேவையோ, எந்த சூழ்நிலைகளில இந்த வேளையிலும் கூட நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களோ, நான் அறியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் பார்க்கிறார் பிரியமானவர்களே. உங்கள் உள்ளத்தின் ஆழத்தையும் உங்கள் இருதயம் வடிக்கிற கண்ணீரையும் ஆகாரின் கண்ணீரை கண்டது போல யார் யார் கண்ணீர் வடித்து உங்களுடைய இருதயத்திலே இளைத்து போய் நொந்து உடைந்து போய் இருக்கிறீங்களோ, உங்களுடைய கண்ணீரெல்லாம் கர்த்தர் பார்க்கிறார். நிச்சயமாக நீங்கள் செபிக்கும் போது அளவில்லாத நன்மைகளை தருவார் பிரியமானவர்களே. உங்களை ஆசீர்வதிப்பார், நல்ல சுகபலனை தருவார். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இந்த ஆண்டு முழுவதிலும் கூட உங்களை அற்புதமாக நடத்துவார், ஆச்சரியமாய் நடத்துவார். அவருடைய கரங்களை நீங்க பிடிச்சு கொள்ளுங்க பிரியமானவர்களே. நீங்கள் கர்த்தரோடு கூட இருந்தால் அவர் உங்களோடு கூட இருப்பார் பிரியமானவர்களே. அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார் பிரியமானவர்களே. இந்த வாக்குத்தத்த வசனங்களை உறுதியாக பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பத்துக்குள்ளும் கர்த்தர் அப்படிப்பட்ட நன்மைகளை தருவார். கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், மனிதனை சார்ந்து கொள்ளாதிருங்கள், மனுஷர்களை சார்ந்து கொள்ளாதிருங்கள், கர்த்தரையே சார்ந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் கர்த்தரை முன்னிறுத்தினவர்களாக ஒவ்வொரு நாளும் போங்கள். ஜெபித்து விட்டு வெளியே புறப்பட்டு போங்கள். ஜெபித்து எந்த காரியத்தையும் செய்வதற்கு தீர்மானம் எடுங்கள் பிரியமானவர்களே. கர்த்தருடைய சித்தம் என்ன, கர்த்தருடைய வேலை என்ன, கர்த்தர் என்ன ஆலோசனைகளை கொடுக்கிறார் என்று சொல்லி கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தைகளை கேட்டு, கர்த்தரிடத்திலிருந்து வாக்குத்தத்தங்களை கேட்டு அதன்படி நீங்கள் செய்ய தீர்மானம் எடுத்தவர்களாக உங்கள் வாழ்க்கையிலே இந்த புதிய ஆண்டிலே நீங்கள் தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தருக்கு முதலிடம் கொடுங்கள். ஈசாக்கை ஆசீர்வதித்து சத்துரு பொறாமைப்படும்படிக்கு அற்புதமாய் ஆண்டவர் ஆசீர்வதித்தாரே, உங்களையும் ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருவாராக. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த வருடத்திலும் முதல் நாளிலும் கூட அப்பா நீர் நீ நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போல் இருப்பா என்று வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அதை சுதந்திரித்துக் கொள்ள போகிறதற்காக நன்றி ஏசப்பா. ஒருவேளை இத்தனை ஆண்டுகளும் கூட ஆண்டவரை எந்தெந்த ஆண்டவரை காரியங்களில் அவர்கள் ஆசீர்வாதத்தை இழந்திருக்கிறாங்களோ, கர்ப்பத்தின் கனி இருக்கலாம், கனியாக இருந்திருக்கலாம், ஆசீர்வாதம் ஒருவேளை தடைபட்டு இருக்கலாம், வருகின்ற வருமானங்கள் எல்லாம் மீதம் எடுக்க கூடாதபடிக்கு ஆண்டவரே தடையா இருந்திருக்கலாம். ஆண்டவரே ஏசப்பா, எத்தனை வருமானங்கள் வந்தாலும், மாத சம்பளம் வந்தாலும் கூட மாதத்தின் கடைசியிலே மிச்சம் ஒன்றுமில்லை, மீதி ஒன்றுமில்லையே எந்த எப்போதும் அது கடனாக இருக்கிறதே என்று சொல்லி கூட பிள்ளைகள் ஏங்கிக் கொண்டிருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம். மீதம் எடுக்க வேண்டும், கொஞ்சமாக சேர்த்து ஏதோ பிள்ளைகளுக்கு எதையாவது வாங்கி கொடுக்கலாம் என்று நினைத்தாலும் கூட என்னால் அது முடியவில்லையே என்று சொல்லி எத்தனை குடும்பத்தின் பிள்ளைகள் நினைக்கிறாங்களோ, கண்ணீர் வடிக்கிறாங்களோ, அத்தனை பிள்ளைகளும் ஆண்டவரே இந்த வருடத்திலே ஆண்டவரே அவர்களுடைய சம்பளத்தை ஆசீர்வதித்து கொடுங்க. ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் ஆசீர்வதித்து ஐயாயிரம் பேருக்கு பங்கிட்டு கொடுத்தீரே. மீதியான துணிக்கு எடுக்க செய்த தேவன் அதே வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கும் நீங்க உயிருள்ள தேவனாக இருக்கிறீர் ஆண்டவர். இந்த ஜெபத்திலே கலந்து கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் எந்தெந்த பிள்ளைகள் எப்படியாக நினைக்கிறாங்களோ, ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கிறாங்களோ, அவர்களுடைய வருமானத்திலே ஒரு பெருக்கத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரை. மீதம் எடுத்து வைத்து ஆண்டவரே அவர்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளட்டும். அவருடைய தேவைகளுக்கு மற்ற வாங்க வேண்டிய பொருட்களை வாங்குவதற்கு, பிள்ளைகளுக்கு உரிய காரியங்களை செய்வதற்கு, தன் திருமண காரியங்களை நடத்துவதற்கு, இப்படியாக சுவாமி எல்லா ஆண்டவர் அவர்களுக்கு உதவுவதற்கு ஆண்டவரை ஏற்ற வண்ணமாக அவர்களுக்கு மீதம் எடுக்க நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. நீங்க ஆசீர்வதிங்க. நூறு மடங்கு ஈசாக்கு ஆண்டவர் உம்முடைய ஆசீர்வாதத்தை நீங்க ஈசாக்குக்கு கொடுத்தீங்க. அவர் தியான புருஷராயிருந்தார் ஆண்டவரே. வேதத்தை வாசிப்பதிலும் தியானிப்பதிலும் ஜெபிப்பதிலும் ஆண்டவரே உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு மகனாக காணப்பட்டதுனால ஈசாக்கை ஆசீர்வதித்தீரே. அதே போல இந்த நாளிலும் கூட தீர்மானம் எடுத்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஜெபிப்பேன் என்று சொல்லி தீர்மானம் எடுத்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெரிய ஒரு அற்புதத்தை செய்து இந்த வருடத்தில் இவருடைய வாழ்க்கை ஜெயமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா செழிப்பான தோட்டமாய் மாற்றுவீராக, வற்றாத நீரூற்றை போல் மாற்றுவீராக. எந்தெந்த வறண்ட நிலங்களுடைய குடும்பத்திலே காணப்பட்டதோ, தரித்திரங்கள் காணப்பட்டதோ, அவைகளெல்லாம் நீங்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலும் கூட ஒரு செழிப்பின் ஆண்டாய் ஆண்டவரே நீங்க இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. எந்தெந்த காரியங்களுக்கு எத்தனை ஆண்டுகள் ஸ்டெப் எடுத்து வாய்க்காமல் போனதோ அந்த காரியங்களிலே ஆண்டவர் இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்ப அந்த காரியங்களை வழி திறக்க பண்ணுவீராக, வாசலை திறந்து கொடுப்பீராக. வேலைக்கு வேலைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கும் அற்புதங்களை செய்யுங்க. இந்த ஜனவரி மாதத்திலே ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு நல்ல வருமானம் பெற்றுக்கொள்ளும்படியாக வேலை வாய்ப்பை கட்டளையிடுங்க ஆண்டவரே. கர்ப்பத்தின் கனியை ஆண்டவரே அப்பா காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கர்ப்பத்தின் கனியை நீங்க கொடுப்பீராக சுவாமி. அவர்கள் கர்ப்பங்கள் திறக்கப்படட்டும், பிள்ளைகளுடைய கண்ணீர்கள் மாறட்டும் ஆண்டவரே. அற்புதத்தை செய்து எந்தெந்த ஆசீர்வாதங்களுக்காக பிள்ளைகள் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ அத்தனை கண்ணீரின் ஜெபத்திற்கும் நீங்க பதில் கொடுத்து பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி.
மீதம் எடுக்க நீங்க கிருபை கொடுக்க போறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி. தசம பாகங்களினாலும் காணிக்கைகளினாலும் உம்மை கனம் பண்ண ஆண்டவரே, உமக்கு முதலிடம் கொடுக்க ஆண்டவரே, கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வைத்த ஆண்டவரே, உமக்கென்று ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், காணிக்கைகளையும் கூட ஆண்டவரே உமக்கென்று கொடுக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஏசப்பா, ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் ஆண்டவரே அவர்கள் பார்க்கிற ஏழை எளிய மக்களுக்கு ஆண்டவரே அப்பா அவர்களால் முடிந்த அளவுக்கு உதவி செய்யும் பிள்ளைகளாக, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமான பிள்ளைகளாக இந்த குடும்பத்தின் பிள்ளைகள் மாறுவார்களாக. அப்படியே நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி அப்பா. இடங்கொள்ளாமல் போக மட்டும் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நல்ல சுகம், பலன், ஆரோக்கியம் எல்லாவற்றையும் கொடுப்பீராக ஆண்டவரே. வீண் செலவுகளை கொண்டு வந்த, மருத்துவ செலவுகளை கொண்டு வந்த எல்லா அந்தகார வல்லமைகளும் இயேசுவின் இரத்தத்தால சுட்டெரிக்கப்பட்டு போகட்டும். வீண் செலவுகள் வராதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. நீர் அப்படியே பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நினைப்பதற்கும் நீ ஜெபிப்பதற்கும் அதிகமாய் உன் தேவன் செய்திடுவார். நினைப்பதற்கும் நீ ஜெபிப்பதற்கும் அதிகமாய் உன் தேவன் செய்திடுவார். வானத்தின் பலகணிகள் திறக்கப்படும், இடங்கொள்ளாத மட்டும் நிரப்பப்படும். வானத்தின் பலகணிகள் திறக்கப்படும், இடங்கொள்ளாத மட்டும் நிரப்பப்படும். வாக்குத்தத்தங்கள் உனக்கல்லவோ, சுதந்தரித்திடும் பிள்ளை அல்லவா? வாக்குத்தத்தங்கள் உனக்கல்லவோ, சுதந்தரித்திடும் பிள்ளை அல்லவா? நினைப்பதற்கும் நீ ஜெபிப்பதற்கும் அதிகமாய் உன் தேவன் செய்திடுவார்.